எப்பா எல்லாரும் எப்படி ஏன்பா கண் கலங்க வச்சுட்டு போயிட்டு? எப்பா டேய் என் ராஜா, என் சீமான தூங்குறியா அண்ணா? ஐயோ நீ ஒரு ஆள் போதும் ஊரை கலக்கிறதுக்கு. எப்பா என் ராஜா, என் சீமானே, நம்ம 15 பேரும் ஒன்னா தானடா வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படிடா ஏமா வந்திருப்பான் என் ராமா? ஐயோ பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கணும் தானப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே, அதை பார்த்து நாங்க சிரிச்சு கடுப்போமே. அந்த காலம் எப்பட வரும்? ஆ
ஏய், உங்க சிந்தி கீழே தானே போடுவாங்க. அது என்ன பாயாசமா அது?
என் சாமிய, என் பருப்பு,
ஏய்,
என் தோழிய, சரியா சொல்ல. எம்மா இது நம்ம மூக்கு நம்ம சளி, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லைன்னா காக்கா தூக்கி போடும். ஆ எப்பா எங்கன்னா போன மாதிரி நடிக்க என் மோசக்கார பாவிய. ஐயோ எப்படியா கடவுளே, மதியானம் போன் பண்ணின்னா ஒரு நாடகம்னு கேட்டானப்பா. நம்ம திமிரி பக்கத்துல சாம்பசிவம் புறந்தாண்டா நாடகம்னா.
வேனு வந்து நின்னதோ இல்லையோ, தூக்க கண்ணுல ஸ்டேஜ் எங்க இருக்குதுன்னு நாங்கள் ஏன் தலைவரோம். இவன் இறங்கி என்ன கேட்குறான்? சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்குறான். ஊரு சோறுனா போதும், ஒரு நைட்டு கூட ஊட்ட தங்க மாட்டான். எப்பா நீ கேட்டியாடா?
டேய் நாய்
முன்னாடி மெத்த வீட்டில் தான் சாப்பாடுன்னாங்க. சொன்னோம் சீக்கிரம் எப்படி ஓடணும்னு தெரியல அம்மா. ரெண்டே தாண்டி அங்கே இலை போடுற இடத்துல இருக்கிறான். முன்னாடி ஓடனான நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்காங்க, இலைய கையை விட்டு கேசுக்கிறான். வாழை இலைக்கு சண்டை வச்சியப்பா, இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துடுச்சாடோ. அன்னக்குச்சியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்க. அவன் அங்கத்துக்கு பத்தலை பழுது பேசனோடு சோத்தை வாரி கவுத்துக்கணும். கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பார்க்கறான். சாம்பார் பக்கெட்டியை பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு போச்சு. பையன் இங்க கோழிக்கறி இல்லையான்னு கேட்கறான் பாரு. ஒரு ஊரா கோழிக்கறி சாப்பிட்ற, உனக்கு சூத்தா காலம் புரியும். அம்மா கோழிக்கறி இல்லைன்னா சாப்பிட மாட்டேன்றான். பையில அங்கேருந்து வர சொல்லி 200 சிக்கன் போகடா வாங்கியாந்துக்கிறான். அதை வாரி கொட்டிக்கிற நல்லா காராமணி கோதற மாதிரி கோதனானே. ஐயோ சாவறதுக்கு தான் கோதனானோ யார் ராஜாவே. இதெல்லாம் கூட கொடுமை இல்லை. ஒரு குண்டா மோரை ஊற்றி தேவராம்மா அதில் சாப்பாட்டில். நாலாவது சாப்பாட்டுக்கு ரசம் ஊற்றுன்னு கேட்டான்.
என்னடா?
நாலாவது சாப்பாட்டுக்கு
ஏய், நாலாவது சாப்பாடு ரசம் கேட்கறானா? அப்ப மூணாவது சாப்பாடு வரல என்னதான் சாப்பிட்டான்?
அந்த சிக்கன் பகோடாவை நல்லா அம்மு அம்மு அம்முன்னு போட்டுக்கிறான்.
ஒரு குண்டா மோர காலி பண்ணான்டா அவன்.
மோரை விடு, இந்த பெரிய எலும்பு தொண்டையில போய் மாட்டிக்கணும்,
மோர விடு, நாய விட
குறுக்க மாட்டிக்கணும்.
நாய்.
இதை உள்ளே இறக்கிறதுக்கு ரசம் ஊற்றுன்னு கேட்டாயம்மா.
என்னடா?
அந்த அண்ணன் எடுத்து ரசத்துக்கே சாய்ச்சார்.
ஏய், மோர் தானே குடிச்சாமா?
ரசம் ஒரு வாய் எடுத்து வாயில
ஆ, அழுவாத அழுவாத அழுவாத.
ரசத்துல உப்பு இல்லை படுக்குது.
எழுதினா அப்புறம் வாயிலுக்கு போ.
உப்பு எடுத்தாருன்னு அந்த அண்ணன் கொடுக்கணும்னு கீழே இறங்கி வந்தார். இதாங்காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்து இருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும்.
என்ன பண்ணா?
அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சால்ட்டு உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோலமாவை வாரி சோத்துல போட்டு. அப்பா நீ கொட்டினியாடா? நீ கொட்டியா? என் கோலமாவு கொட்டின சீமானே, ஓயா ராஜா, ஓயா சீமா, இந்த பாவி நான் வந்த புதுசூல
சீக்கிரம்.
ஆ இ ஏ ஐ ஓ அவுனக்கு இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டேன். வைத்த கலக்கு சேடி அடத்து என்னமா அந்த பாவி. நான் வாசல்லையே பேணுட்டு இருக்கிறேன், பக்கத்துல படுத்து இந்த பாவி சும்மா இருக்க கூடாதா? அத துவரம் பருப்பு ஒண்ணு. இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான், அவன் நக்கி பார்த்தான். அவ்வளவுதான், இதுக்கப்புறம் டம்மு கட்ட முடியாது.
சரி, மன்னர் மகனை அழைக்கலாமா? இளவரசே,
ஐயோ அப்பா முகத்தை பாருப்பா, கரண்ட்ல மாட்டின பண்ணி மாதிரி படுத்துக்கிறாரு.
ஏய், மன்னர் மாண்டு விட்டார். எப்படி மாண்டார் ஒன்றும் புரியவில்லையே.
அமைச்சரே, என் தந்தை நலமோடு இருந்தார், திடீரென்று இறந்து விட்டார். என்னானது என்று ஒன்றுமே புரியவில்லை அமைச்சரே. நானோ சின்ன சிறியவன், ஏதோ மரியாதைவன். என் தந்தையை ராஜ மரியாதையோடு அடக்கம் செய்து விடுங்கள்.
அழாதீர்கள், நான் செய்து முடிக்கிறேன். ஏய் வடங்க, யார் இவர்?
என்ன ஐயா? மாமன்னர்.
மாமன்னர். பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஐயோ.
ஆகவே இவரை
ராணுவ மரியாதையோடு
ஆ?
ராணுவ மரியாதையோடு 20 குண்டுகள்
முடங்க.
ஏன்னா இறந்தது குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம். ராணுவத்தை வர
சீக்கிரம் அடக்கலம் செய்டா.
சீக்கிரம் கூப்பிட விட.
அம்மா, அப்பா முகத்தை பார்த்துங்க. இதுக்கப்புறம் போய் பேக் மேல படுத்துக்க போறாரு. பாத்தியா, ஆவி எவ்வளவு வேகமா உள்ள ஏந்து போகுது பாத்தியா? ஏன் அவ்வளவு வேகமா உள்ள போகுது?
ஏன் போகுது?
மணி 4 மணி ஆகுது. பவுடர் கழிச்சிட்டு தூங்கலாம்னு போகுது. எங்கே போவாத, இரு வர கோபாலு.
போ, நீயும் தூங்க, வெளியே வராத.